வாங்க வாங்க.
குடும்ப விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்திருக்கிறோம்.
அண்ணா சந்தைக்கு போயிருக்காரு.
இது நம்ம குடும்ப விஷயம், இதுல உங்க அண்ணன் தேவையில்லை. இல்லடா?
நீ எங்க வீட்டுக்கு வரப்போறவ, எங்களை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும்னு அண்ணன் நினைக்கிறாரு.
நாங்க அஞ்சு பேரும் அஞ்சு விரல் மாதிரி, எங்களுக்குள்ள பிரிவினையே கிடையாது.
அப்படி வளர்த்திருக்கா எங்க ஆத்தா.
உங்கிறதுலயும் சரி உடுக்கிறதுலயும் சரி, நாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கண்ணுக்குள்ள கண்ணா இருந்துகிட்டு இருக்கோம்.
சின்னமணிக்கு இன்னும் புரியலைன்னு நினைக்கிறேன்.
புரியலைன்னா அப்ப புறப்பட்டுருவான்.
அந்த வாழைப்பழத்தை எடுமா. இப்ப நீ இந்த பழம் மாதிரி நாங்க என்ன நினைக்கிறோம்னா,
வேண்டாங்க, என்னை விட்டுருங்க. ஐயோ வேண்டாம், ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்களேன். வேண்டாம் வேண்டாங்க, என்னை விட்டுருங்க. வேண்டாம்.
இதனால சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இன்னைக்கு எங்கேயோ வச்சு புட்டோம்.
எங்க வச்சிட்டீங்க?
வச்சது நீ கேள்வி என்னையடா கேக்குற? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இப்போ எங்க கையில தமுக்கு இருக்கு, உரிமையும் இருக்கு. சினிமாவுக்கு சுச்சுவேஷனுக்கு தான் பாட்டு போடுவாங்க. ஆனா இன்னைக்கு எங்க நிலைமை சுச்சுவேஷனே பாட்டா மாறி போச்சு. என்னடா?
ஆமாண்ணே, உலகம் சுத்துதாடா. ஏன் கூட்டத்துக்கு முன்னாடி அடிக்கிறீங்க?
புல்லா போட்டுட்டு வந்தா உலகம் சுத்தாதாடா? வாய மூடா கழுத வாயா. பெரிய பூகோள ஆராய்ச்சியாளரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு.
உலகம் சுத்துதடா இடம் இருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
எப்பாடு பட்டாலும் திருந்தாது பூமி, அடையக்கேடு கெட்டாலும் நமக்கேண்டா சாமி.
சொன்னாலே பொல்லாப்பு வேணாண்டா வீண் வம்பு. உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
தெருவோரம் தினந்தோறும் மேடை போட்டு ஹரிச்சந்திரா ஸ்ரீவள்ளி ஆடி பார்த்தோம்.
அப்படி போடு எப்படி
கிட்டப்பா சின்னப்பா மெட்டு போட்டு தில்லானா தெம்மாங்கு பாடி பார்த்தோம். எல்லாருக்கும் செய்தி சொன்னோம், அட ஒன்னா ரெண்டா எத்தனையோ நீதி சொன்னோம்.
அண்ணாச்சி என்ன ஆச்சு, எல்லோருக்கும் கொட்டாவி வந்து போச்சு.
நாய்வால நேராக யாரால ஆகும், ஊர் போற போக்கோட போனா தான் தோதாகும். உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
எதிலேயும் எங்கேயும் ஊழல் என்று இப்போது கூப்பாடு போடுவேனா.
ஆமாஞ்சாமி, அட அடிச்சு விடு.
நானே தான் ஒரு நாளில் மந்திரியானா அதையே தான் தப்பாம பண்ணுவேனா.
நல்லவங்க யாரும் இல்ல இந்தியாவில், அப்படியோர் ஊரும் இல்ல.
சொன்னாக்கா சொன்ன சொல்ல காக்குறவன் முன்னேறி வந்ததில்லை.
நான் சொல்லி நீ சொல்லி எவன் கேட்க போனா எல்லாரும் நிர்வாணம், நமக்கேண்டா புது வேட்டி.
உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு வார்த்தை இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
சின்னமணி, பொழுது போய் விளக்கேத்தாம எங்க போச்சு?
அண்ணே நம் பாஞ்சாலி நாடகம் பார்த்து அஞ்சு பேர பெண்ணொருத்தி தேடி போனா.
கண்ணகியின் நாடகத்தை பார்த்தவன் தானே மாதவியின் வீட்டுக்குள்ள ஓடி போனான்.
கள்ளோட பால வச்சா நம்ம சனம் கள்ளத்தானே அள்ளி குடிக்கும்.
புள்ளோட பூவை வச்சா நம்ம சனம் புள்ளத்தானே அள்ளி குடிக்கும்.
ஒரு நாளும் ஒரு போதும் திருந்தாத நாடு நிறமாறி போகாது, நமக்கேண்டா வீண்பாடு.
சுத்துலடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
எப்பாடு பட்டாலும் திருந்தாது பூமி. அடையக்கேடு கெட்டாலும் நம கேட்டா சாமி.
சொன்னாலே பொல்லாப்பு வேணாண்டா வீண் வம்பு.
உலகம் சுத்துதடா இடமிருந்து வலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
கருவாயனுக்கு தான் தங்கச்சி வசதியான இடத்துல வாக்க பண்ணணும்னு ஆசைங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்க. அவன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான். ஆனா அந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லிருச்சு. கடைசியில ஆத்திரத்துல கருவாயனே தன் தங்கச்சிய அடிச்சு கொன்னுட்டாங்க.
விவரம் தெரிஞ்சு விசாரிக்க போன என் அண்ணனையும் தம்பியும் விரட்டி விரட்டி வெட்டிட்டாங்க.
அண்ணன் தம்பி நாங்க அஞ்சு விரல் மாதிரி. இப்ப கட்ட விரலும் சுண்டு விரலும் போயிருச்சு.
இதை தவிர உங்களுக்கும் கருவாயனுக்கும் முன்விரோதம் ஏதாவது உண்டா?
எங்க ஆத்தா சத்தியமா எந்த தகராறும் கிடையாதுங்க. இது ஊருக்கே தெரியும், விசாரிச்சு பாருங்க.
ஏயா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க.
எந்த நேரத்திலையும் எங்க மூணு பேர் உசுருக்கு ஆபத்தா இருக்குமோன்னு பயமா இருக்குங்க.
ஆமாங்க, மறைஞ்சிட்டான்னு பாக்காதீங்க, மறுபடியும் வருவான்.
தைரியமாயிருங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்க கடமை.
முருகா முருகா வேலாயுதா சண்முகா ஆண்டவனே.
இந்தாங்க புடவைக்காரர்.
என்னம்மா பத்து ரூபா தரீங்க? பாக்கி நிறைய இருக்கேன்.
அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கப்பா.
இல்லம்மா இப்ப வேணும்.
ஐயோ, எங்க வீட்டுக்காரர் சாமி கும்பிட்டாரு, நீ போயிட்டு அப்புறம் வாங்க.
ம்.
காய்கறி வாங்கணும், பணம் கொடுத்துட்டு போங்க.
அப்பனே சண்முகா முருகா வேலாயுதா ஆண்டவனே. ஆ? பாக்கெட்ல வச்சிருந்த பணத்துல பத்து ரூபாய காணோம். ஏண்டி நீ யாருக்காவது எடுத்து கொடுத்தியா?
உங்களை கேட்காம என்னைக்கு பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்திருக்கேன்? புதுசா கேள்வி கேக்குறீங்க.
நேத்து ராத்திரி நான் தானே எண்ணி வச்சேன், அதுக்குள்ள எப்படி மாயமா மறைஞ்சு போச்சு? ஏண்டி போலீஸ்காரன் வீட்லயே திருட்டா?
இத பாருங்க, வாயு வயிறுமா இருக்கிற என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க. நீங்க கும்புற அந்த முருக மேல ஆணையா நான் பணத்தை.
ஐயோ போத நிறுத்தடி. எங்க அப்பன் பேரை சொல்லிட்டாளே, நல்லா என் வீக்னஸ புரிஞ்சுக்கிட்டான்.
எப்ப என் மகளை கொண்டாந்து விட போறீங்க? நீங்க அப்பா லெட்டர் போட்டார்ல, அதுக்கு பதில் போட வேண்டாமா?
இப்ப அதான் முக்கியமா? ராவு பகலா கருவாயனை பிடிக்கணும்னு அலைஞ்சிட்டு இருக்கிறேன். கண்டதெல்லாம் காதுல போடாத. அந்த KarimeduKaruvayanஐ புடிச்சு ஒப்படைக்கிறது தான் என் மொத வேலை. அடுத்ததுதான் குடும்பம். இந்த புடி.
சாதனை, பெரும் சாதனை. பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை. என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா, பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா?
என்ன பாகுற?
ஓ, உசிலம்பட்டிக்காரர, உங்க ஊர்ல எப்ப திருவிழா?
அடுத்த வாரம் தான்.
வழக்கம் போல் நம்ம கூத்து தானே.
எதுக்கு கொலை விழுகவா?
சீப்பு.
அப்பனே முருகா ஞான பண்டிதா. ஏயா, நீ தானே அதிரடி பாகவதரு?
ஆமாங்க.
உன் கூத்துல தானே கொலை நடந்தது?
அது ஏன் கூத்துலியா? அப்படி ஒண்ணு நடந்ததா தெரியலீங்களே.
நீ ஒழுங்கு முறையா கேட்டா சொல்ல மாட்ட. உன்னை
அப்பனே ஞான பண்டிதா முருகா.
ஐயோ, அடிக்க போகும்போதே அப்பன் பேரை சொல்றானே.
அப்பனே ஞான பண்டிதா முருகா.
நீ கொலை பண்ணல?
இல்லைங்க.
அப்புறம் ஏன் பயப்படுற? நடந்தது சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ம் எசமா, கொலை நடந்ததா சொல்றாங்களே, அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு இருந்தேனுங்க. அந்த உட்கார்ந்திருக்கான் பாருங்க எதிரொலி, அவன் தான் கருவாயனுக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன். அவனை புடிச்சு கேட்கிற விதமா கேட்டா கக்கிற விதமா கக்குவான்.
அப்படியா? யோ கான்ஸ்டபிள். Yes sir. நீங்க ரெண்டு பேரும் போய் அவனை இழுத்துட்டு வாங்க.
விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் ஓடிடுறேன். ஐயா ஐயா.
இல்ல, எங்கடா ஓடுற?
காலையில பேதி சாப்பிட்டேன், அதான் வகுத்த கலக்கிருச்சு.
கலக்குதோ? நீயும் கருவாயனும் ரொம்ப உறவாம.
கருவாயனா? எந்த கருவாயன்?
எந்த அது?
அப்பனே முருகா ஞான பண்டிதா.
ஐயோ, எல்லா பசங்களும் என் வீக்னஸ புரிஞ்சுக்கிட்டானுங்களே.
ஆமாங்க சமா, அப்பனே முருகா ஞான பண்டிதா சண்முகா. இவனை இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டான். மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சீங்கன்னா விவரமா சொல்லுவான்.
கான்ஸ்டபிள், இவனை தூக்கி வண்டியில போடுங்க.
சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தேன் சுப்பிரமணிய சுவாமி. வேல் பால் இருக்குது, பழம் இருக்குது, போடா போ.
எங்க
பாண்டி, ஏய், ஏன்டா என்ன பார்த்து ஓடுற?
ம்? உன்னை பார்த்தா பயமா இருக்கு.
எதுக்கு பயப்படுற?
நீ தான் கொலைக்காரனாச்சே.
என் தங்கச்சியை கெடுத்துட்டாங்க, அதனாலதான் கொலை பண்ணேன்.
ஊருக்குள்ள உன்னை போலீஸ் தேடுது.
போலீஸா? நான் இங்க இருக்கிறத போய் சொல்லிருவியா?
ம், சத்தியமா சொல்ல மாட்டேன்.
பாண்டி, ரொம்ப பசிக்குது, ஊருக்குள்ள போய் ஏதாவது வாங்கிட்டு வரியா?
ம்
காசு தரேன்டா,
ம்.
ஜாக்கிரதையா போயிட்டு வரணும். ஆ டேய், நீ ஏதாவது வாங்கிக்க.
எங்கடா போற?
ஆடு மேய்க்க.
ஆடு மேய்க்கவா?
ம், இட்லி.
கையில என்ன? புடுறா. யோ டீ கடைக்காரர, அஞ்சு டீ போடு.
போறோம் சார்.
பண்ணையார் வீட்டுல இன்ஸ்பெக்டரும் போலீஸ்காரங்களும் இருக்காங்க. அந்த டீயை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து இந்த இட்லியை வாங்கிட்டு போ.
சரிங்க.
எங்க காளி அம்மால காணோம்?
இதோ வந்துட்டாளே. கை கால் முகம் கழுவிட்டு சீக்கிரம் வாடி காளியம்மா.
நீங்க முன்னாடி போங்க அக்கா, நான் ஒரு குளியல் போட்டு வந்துடுறேன்.
கருவாணே கருவாணே கருவாணே, எங்க காணோம்? இந்தாங்க இட்லி. நான் வரேன்.
சரி
சரி சரி, நேரம் வச்சு பொண்ணை வர சொல்லுங்க.
அடியே குன்னக்குடி வள்ளிக்கண்ணு, காப்பி தண்ணிய பொண்ணு கையில கொடுத்து சீக்கிரம் கூட்டியா.
பரவாயில்லம்மா. மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா? என்னடா
பிடிச்சிருக்குமா?
எங்க ஊர் பொண்ண சம்பந்தம் பண்ண கொடுத்து வச்சிருக்கணுமே.
ஆத்தா அப்பன் இல்லாத பொண்ணு, அதையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கத்தா.
ஏண்டி காளியம்மா, பிடிச்சிருக்கா?
எனக்கும் பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன, சீனிக்காய் பாரு போகுது, குடிங்க. பொண்ணு ஏதோ சொல்லணுமா?
சொல்லுமா.
ஒளிவு மறைவில்லாம உள்ளதை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அதாம்மா நல்லது.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் விவரம் தெரிஞ்சு அது விவகாரம் ஆயிடக்கூடாது பாருங்க. அதனாலதான்.
பரவாயில்ல சொல்லுமா.
ஆத்துல ஒரு நாள் குளிக்க போனப்ப கருவாயை எனக்கு எடுத்துட்டா.
காளிமா,
உண்மைதான்க்கா. இதுக்கப்புறமும் என் கழுத்துல தாலி கட்ட தயாரா இருந்தா நானும் வாக்கப்பட தயாரா இருக்கேன்.
டேய், நாய் வாய் வச்ச சட்டி நமக்கு தேவையில்ல, வாடா போகலாம்.
அடி பாவி, நடந்ததா இருந்தாலும் நாலு பேர் அறிய சொல்லலாமா? உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிட்டியே, இனிமே உன்னை எவன்டி கட்டிக்குவான்?
என்னடா?
உன்னோட மண்டைய உடைக்காம விட மாட்டேன்.
எதுக்குடா?
உன்னால் தானே எங்க அக்காவோட கல்யாணமே நின்னு போச்சு.
நான் என்னடா செஞ்சேன்?
நீ தான் எங்க அக்காவுக்கு எடுத்துட்டியாமே.
யாரா சொன்னது?
எங்க அக்கா தான் சொல்லிச்சு. நீ பெரியவன், உன் தங்கச்சியை கெடுத்தவங்களை கொலை பண்ணிட்ட, நான் சின்னவன், என்ன பண்ணுவான்னு நினைச்சியா?
இங்க பார், மப்டி போலீஸோட வந்திருக்கேன்.